aaha kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம மகாவும் சூர்யாவும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ்ல இருக்கிறவங்க எல்லாரையுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா கௌதம தவிர, சோ கௌதம் மட்டும் மாட்டிக்கல, மத்தவங்க எல்லாருமே மாட்டிக்கிறாங்க. அதே டைம்ல அந்த பெரியவரோட நகத்துல இருந்து நகையில இருந்து பத்திரம் பணம் எல்லாமே மிச்சம் மீதி இருக்க எல்லாமே கிடைச்சிடுது. இப்ப போலீஸை வர வச்சு அவங்கள நம்ம சூர்யா பிடிச்சும் கொடுத்துட்றாப்ல. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவும் மகாவும் போயிட்டு அந்த பெரியவரை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா, உங்க நகை எல்லாத்தையுமே நாங்க கண்டுபிடிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பெரியவரும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் பாராட்டினது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற எந்த உதவியா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப நம்ம சூர்யாவும் மகாவும் ரொம்ப சந்தோஷமா வீட்டுல வராங்க. வீட்டுக்கு வந்து நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் மகாவை கௌதம் தனியா சந்திச்சு, ஓ ரொம்ப சந்தோஷப்படுறீங்களா, இவ்வளவுதான் பிரச்சனைன்னு நினைச்சீங்களா, இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் சிலந்தியில மாட்டின சிலந்தி வலையில மாட்டின பூச்சி மாதிரி நீங்க மாட்டிக்கிட்டீங்க, சூர்யாவால எதுல இந்த இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு மறுபடியும் மகாவை கௌதம் மிரட்டிட்டு போறாப்ல. சோ மகா என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.